Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். ஜூலை மாதம் ஏழாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஈராயிரத்தி இருபத்தி நாலு அவர் வந்து பத்தாம் பாவத்திற்கு வருகிறார். இந்த ராசிநாதன் ஒன்பதுல இருக்கிறார், ஒன்பதுல இருந்து பத்துக்கு வருகிறார். இரண்டுமே நல்ல ஸ்தானம். அதனால துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கு. ஜீவனஸ்தானம் வலிமை வர்றதுனால ஜீவனஸ்தானம் முதல்ல வலிமை அடைஞ்சாதான் பல விஷயங்களுக்கு நல்லது. அதனால தான் சொல்லுவாங்க பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்திற்கு வருகின்றபடியினால நல்ல ஒரு அமைப்புகள் ஏற்படுகின்றது. இன்னொரு கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே மறைகிறார். இது வந்து கெட்டவன் கெட்டது கிட்டிடும் ராஜயோகம் என்னும்படியாக ஒரு ராஜயோக அமைப்பை அவங்களுக்கு பெற்றுத் தருகிறது துலா ராசிக்காரங்களுக்கு. அதனால பல நன்மைகள் இந்த ஜூலை மாதம் அவங்களுக்கு காத்திருக்கு.
Thulaam ராசியில இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஐந்தாம் அதிபதியாக இருப்பவர் வந்து சனி பகவான். இந்த துளாராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதனால ஒரு நல்ல ஒரு நேர்மையான சிந்தனை அப்படிங்கிறது பொதுவாகவே துளாராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்ல, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஜூலை மாதத்துல ஏழாம் பாவத்திலேயே அவங்க வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால கூட்டு தொழில் செய்பவங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். இதில் படிக்கின்ற மாணவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அவர் வந்து பத்தாம் பாவத்திலே செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால, அதே மாதிரி நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் பாவத்திலே செல்லுவதனாலும் துலா ராசிக்காரங்களுக்கு, அதுவும் படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு படிப்பிலே நல்ல ஆர்வம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த விஷயத்திலே அவர்களுடைய கவனத்தை செலுத்துவார்கள். இந்த இந்த மாதிரி நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டேன், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கோர்ஸ் படிக்கணும், அது இந்த காலேஜில் தான் படிக்கணும், அல்லது வெளிநாட்டில் தான் படிக்கணும், இந்த ஊரில் இந்த நாட்டில் இந்த மாதிரியான காலேஜ் இந்த மாதிரியான யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுபவர்களுக்கு அதே மாதிரியான இடத்திலே போய் படிப்பதற்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது.
துலா ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையுங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
துலா ராசிக்காரங்க வரன் பார்க்கக்கூடியவங்களுக்கு, திருமணமானவர்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவங்கப்போ செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெறதுனால ஏழாம் அதிபதி இரண்டாம் அதிபதி திருமணம் வேண்டும் அல்லது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வரன் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மனம் விரும்பி கொண்டு இருக்கோம், நாங்கள் இப்போ மனசு விரும்பிட்டு இருக்கோம், ஆனால் எப்போ திருமணம் செய்து கொள்ளலாம்னு ஏங்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணம் ஆனவர்கள் அடிக்கடி எங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் வந்து கொண்டு இருக்கு என்று இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாம் இந்த ஜூலை மாதம் கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படுவதற்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமைவதற்குமான வாய்ப்புகள் துளாராசிக்காரங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. அப்புறம் குறிப்பாக பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் பாவத்தில் வந்து அவருடைய சாரம் சஞ்சாரம் இருப்பதனால ஒரு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா, புதிய வகையான ஒரு ஒரு மனோரதமான வெற்றிகள் அவர்களுக்கு கிடைக்கும்.
இந்த ராசிக்காரங்க குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி அமையுமாங்கிறத சொல்லுங்க.
ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ அந்த வக்கரத்திலே சனி பகவான் இந்த மாதத்துல ஃபுல்லா போறாரு. அதனால வெகு நாட்களாக திருமணம் இல்ல திருமணமாகி வெகு வருடங்களாக கூட குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு கூட இந்த மாதத்திலே குழந்தை உருவாகுவதற்கு, குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது.
இந்த ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாசத்துல பண வரவு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. கடன் பிரச்சனை எதுவும் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி ஆகுமா அப்படிங்கிறத சொல்லுங்க.
இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் ஏழாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறான். அதனால தொழில் துவங்குபவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல அமைப்புகள் உள்ளது. எந்த மாதிரியான தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல அதிகமாக இருக்கும். அக்னி முகமாக தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. அதே மாதிரி வந்து ஒரு இண்டஸ்ட்ரி, இயந்திர சாலையில வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்புகள் உருவாகிறது. எந்த மாதிரியான தொழில் துவங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா சொல்லணும் அப்படின்னா வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான துறைகள், அதே மாதிரி வந்து அக்னி முகமாக செய்யக்கூடிய தொழில்கள், இதையெல்லாம் அவங்க செய்தாங்க, செய்ய ஆரம்பித்தாங்க இந்த மாசத்துல அப்படின்னா நல்ல பலனும் பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சியும் அடைவார்கள்.
இந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்துல கவனமா இருக்கணுங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான், அதனால இவங்க வந்து துளாராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகளுடைய வளர்ப்புல, குழந்தைகளுடைய விஷயத்துல, குழந்தைகளை எங்கேயா கூட்டு போறீங்க கூட்டு வரீங்க அந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப கவனத்துடன் இருப்பது துளாராசிக்காரங்களுக்கு மிக மிக அவசியம். அதே மாதிரி அவங்களுக்கு குழந்தைகளுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதாக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது விஷயத்தை கையாளுவதை சொல்லிக் கொடுக்கறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆஹ் இந்த மாதிரியான விஷயத்துல கவனமா இருக்க வேண்டிய சமயத்துல எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா அவங்களுக்கு வந்து நிவர்த்தியா இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இதுல வந்து அவங்களுடைய ராசிநாதனாக துலா ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதுல இருக்காரு.
அதனால மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்ன, இந்த ஆடி மாதம் வருது. இப்போ இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து ஆடி மாதம் வருகிறது. அதனால அந்த ஆடி மாதம் முழுவதும் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் முன்னோர்களினுடைய அனுக்கிரகம் கிடைப்பதில் சில தடைகளை உங்களுக்கு ஏற்படுத்துகிறார். அதனால பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கெல்லாம் வரக்கூடிய தட்சிணாயன புண்ணிய காலம் வருகிறது. தட்சிணாயனம் அப்படிங்கிறது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ராமேஸ்வரம், காசி முதலிய திவ்ய கஷேத்திரங்கள், அது மாதிரி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த காவேரி ஆற்றங்கரை, அது மாதிரி புண்ணிய கஷேத்திரம் புண்ணிய நதிகளிலே போய் அது மாதிரி தீர்த்தமாடி அங்கே குளிச்சுட்டு அது மாதிரியான விஷயங்கள் தர்ப்பணம் செய்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக வர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi மயம் நேயர்களுக்கும் எங்கள் bakthi மயம் யூடியூப் சேனல் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.